அம்மா, இந்த பிள்ளைகளும் எங்க போச்சு? இப்போ வார வெளியே போறேன்ட்டு போனாலும் ஆளை காணும். சரி, நம்ம போவோம் வீட்டுக்கு.
ஏச்சி, எங்க போறிய? படத்துல இருந்திய.
ஏடி, போகக்கூடிய ஆளையும் கெடுக்காதடி. ஏடி, உங்களை தான் மட்டும் தேடிக்கிட்டே இருந்தேன், ஆள் வேலை காணும். அதான் நான் போறேன், வீட்டுக்கு போறேன்.
அப்படியா? சரி ஆச்சி, நீங்க போங்க போ.
சரிடி, ஆச்சி பரவாட்டி வந்து பேசி என்ன?
ஆ ஆ, சரி ஆச்சி, சரி சரி.
ரெண்டு பேரும் கூட்டு வழியெல்லாம் இருப்பாள் போல இருக்கு. ஒருத்தி வாயிலிருந்து ஒன்னே பிடுங்க முடியல.
எம்மா, ஆமாட்டி குச்சி, நீ சொல்லுறது கரெக்ட் தான் பத்தியா? ஆச்சி வசமா என்கிட்ட இருந்து வாயில எல்லாத்தையும் வாங்கலன்னு பாத்திருக்காவ.
<laughs> நீ எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாம்ல டி. அடுத்த அம்மிட்ட அடி வாங்கியிருக்கலாம்ல.
போட்டி, நீ வேற. நல்ல வேலைட்டு நீ கூப்பிடலைன்னு நான் சொல்லியிருப்பேன் இந்த சுரேஷ் விஷயத்தெல்லாம். எப்படியோ தப்பிச்சிட்டேன். இது யாரு போனு? போனு வந்தாலே பயமா இருக்கு.
எடுத்து பேசிட்டு யாருன்னு.
ஹலோ, யாரு?
ராஜேஸ்வரி, நீயே எனக்கு கதி.
யாருல நீ? ஹலோ, எவ்வளவு நீ?
பாயாசம் பப்படம், நீ இல்லைன்னா எனக்கு இல்ல வாழ்க்கை. அதுக்கப்புறம் நான் தான் சுரேஷ், உன்னை மட்டும் நம்பி இருக்கு இந்த உசுறு. ராஜேஸ்வரி, நம்ம கொஞ்ச நேரம் பேசுவோம். ராஜேஸ்வரி, என் மனசுல இருக்கிறத நீ புரிஞ்சுக்கிடணும்னு தான் நான் உனக்கு போன் மேல போன் போட்டுட்டு இருக்கேன். மேல தொங்கி இருந்து பேசிட்டு இருக்கேன். ராஜேஸ்வரி, நான் சொல்லதை நீ கேளு.
இல்ல, அறிவு கிட்டவன, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லணும்? எத்தனை தடவை நீ ஃபோன் பண்ணிட்டே இருப்ப? ஏடி, இந்த பையன் கிறுக்கு மாதிரி சொல்லிட்டு இருக்கான் பாட்டி. பாயாசம் பப்படம் உனக்கு இல்ல வாழ்க்கை அப்புறம்னு. கிறுக்கு நாட்டி இவன். என்னது சிறையா இருக்குடி.
யார்ட்டி அது? போனதட்டி எவன் கேட்டுட்டு கல்யாணம் பேசி வச்சாச்சு, இப்ப இருந்துகிட்டு இந்த கிறுக்கனாவன் ஏதா போனதா நீ. ஹலோ, யாரு வேணும் உங்களுக்கு? எதுக்கு சும்மா சும்மா போன் போட்டுட்டே இருக்குதியே? எங்க அக்காவுக்கு கல்யாணம் பேசி வச்சாச்சு. உங்களால எங்க வீட்டுல பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இனி போன் போடதா இருந்துன்னு வச்சுக்கோங்க, எங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன். என்னட்டி அழுகான்? ஏட்டி, சின்ன புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்கான்.
கிறுக்கு முட்டி இவ. ஹலோ, இப்போ உங்களுக்கு என்னங்க வேணும்? சுரேஷ், நான் உன்கிட்ட ஃப்ரெண்டா தானே பழகிட்டு இருந்தேன். சும்மா திடீர்னு வந்து உன்னை பிடிக்கும் இருக்கும் வைக்கும்னா எப்படி? ஆ? அப்ப நீ முதல்ல என்கிட்ட ஃப்ரெண்டா பேசும்போதே சொல்லியிருக்கணும். இது என்ன சுரேஷ், நீ பண்ணியதெல்லாம் ரொம்ப மோசம் பத்துக்கோ.
ராஜேஸ்வரி, விண்மீன் பறிக்க வழி இல்லை என்று கண்ணை பறிக்காதே.
ஏட்டி, உண்மையிலே இவன் பைத்தியக்காரம்னு நினைக்க முட்டி. ஏட்டி, இவனெல்லாம் நம்பாதட்டி நீ. இவன் எங்கனையும் கொண்டு போனா விட்டுருவான்.
ஏட்டி, நான் எங்கிட்ட இவனை நம்பி போறேன்? ஏட்டி, நாங்க ஃப்ரெண்டா தான் மட்டும் இருந்தேன். ஏல, போன வைக்க எப்படி கிறுக்கு பயிலா இருப்ப. போன வயல நீ.
ராஜேஸ்வரி, ராரே ராஜேஸ்வரி, இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா.
பேசாம இந்த மரத்துல இருந்து கீழே குதிச்சிட வேண்டியதா. வேண்டாம், ஆழம் குறைவு, குதிச்சா கை கால் தான் முறியும், உயிர் போவாது. ஐயோ, என்ன கஷ்டமா இருக்கு. இந்த ராஜேஸ்வரி என்ன புரிஞ்சுக்கிட மாட்டேக்காளே.
எட்டி அக்கா, ஏதோ ஒரு பைத்தியக்காரன் நினைக்கேன். பேசாம இவனையே கெட்டிக்கோ, நல்லா ஜாலியா இருக்கும். பாட்டு பாடி பாட்டு பாடியே ஒன்று ஐஸ் வைப்பா.
எடி சும்மா இருட்டி, எரிச்சலா இருக்குட்டி. எடி தங்கச்சி, இந்த கல்யாணம் நிக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுடி.
நல்ல ஒரு வழி, இந்த பைத்தியக்காரனை போய் கெட்டிக்கோ, அவ்வளவுதான். அதை விட்ட வேற வழி இல்லை.
கிண்டல் அடிக்காத பத்துக்கோ, நானே இங்க எரிச்சலா இருக்கு, பிராணத்துல இருக்கேன். ஷோ, இவன் கூட பரவாயில்லட்டி, இன்னொருத்தன் இருக்கான் அந்த நெட்டையன்.
ஆமாட்டி, ஒருத்தன் அழகா இருப்பான்ல, கோயில்ல வச்சு பேசினாம்ல, அவன் தானே?
அவன் தான் மட்டி, அவன் இவனை விட கிறுக்க மட்டி. ஒன்றும் பேசவும் மாட்டேக்கான். ஏன் மக்கா நில்லு மக்கா, ஏன் மக்கா நில்லு மக்காங்க. ஐயோ, கல்யாணம் முடியது வரைக்கும் எனக்கு கல்யாணம் கூட பிடிக்கலடி தங்கச்சி.
எடி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டி. புதுசா கல்யாண கார்டு, புது மண்டபம், மாலை, புதுசா நிறைய ட்ரெஸ், இதெல்லாம் ஜாலியா இருக்கிறதுக்கு இல்லாம கிறுக்கி.
என்ன திட்டி ஜாலியா இருக்க? பிடிச்சா தானடி ஜாலியா இருக்க முடியும். எப்பா, ஏ கண்ணு, எடி. அம்மாட்டி, அம்மா வாமா. என்ன? என்ன இடி அம்மா வாமா என்னங்க? இடி என் வீட்டுக்கு வந்திருக்க, என்ன பத்தி என்ன இடி? ரெண்டு பேரும் என்னடி குசு குசுன்னு பேசிட்டு இருந்தியோ?
ஒன்றும் இல்லை ஏம்மா, கல்யாண கார்டு அடிச்சாச்சா? நல்ல மாடலா அடிச்சிருக்கே, எப்படி காட்டு.
கல்யாண கார்டு ஒண்ணுதான் ஓட்டை. எப்படி இந்த கல்யாணம் நடக்காது? நான்லாம் ஓடிடுவேன் எங்கேயாவது. எம்மா, கல்யாண கார்டு இது கல்யாணம். ஏவோ ராசமலிங்க, வாரும் கொஞ்சம்.
என்ன டீ கண்ணு, சாப்பிட்டேலாமா?
ஆமாப்பா.
ஆமாப்பா. எப்பா, கல்யாண கார்டை காட்டு. அம்மட்ட கிட்ட ஒன்ன கூப்பிடுகா.
காட்டு டீ, பையில இருக்கதை எடுத்து காட்டு பிள்ளைகள்ட்ட.
நீர் உட்காரும், நான் மட்டும் காட்டிட்டு. நீர் உட்காரும். எட்டி கல்யாண கார்டு அடிக்க போன முட்டி, அங்க மாப்பிள்ளை வீட்டாலும் கல்யாண கார்டு பார்த்துருக்காவ. கடைசியில ஒரே இதாட்டி ஒரு கார்டை முடிச்சிருவோம், இரு வீட்டார் அழைப்புன்னு முடிச்சிருவோம்னு சொல்லிட்டாவ. மாப்பிள்ளை வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் ஒரே மாதிரி கார்டு தான். அவிய தாண்டி செலெக்ஷன் பண்ணுனாவ.
ஆமாம்மா, ஓத்துற இல்ல, பைசா செலவு மிச்சம்ல.
ஏ கண்ணு, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? பொண்ணு, புது பொண்ணு. ஏம்மா, நீ சொல்லு, நீ தான் சொல்லணும்.
எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் தெரியாது. நீங்க என்னவும் பண்ணுங்கோ. உடனே இவ ராமாயணத்தை பாடிடுவா. எங்க உட்காரும்.
எப்ப இவ விடமாட்டா போல இருக்க. எம்மா, இந்த கார்டு எடுத்து காட்டுட்டி.
எப்ப தங்கச்சின்னு போட்டு என் பேரெல்லாம் அடிக்க மாட்டியா?
ரொம்ப முக்கியம், வாயை மூடிட்டி.
ஏட்டி, எனக்கே ஒரே ஒரு அக்கா இருக்கா, ஒரே ஒரு கல்யாணம் பண்ண போறா. பின்ன நான் வேற எங்க கொண்டு என் பேரை போடுறதுக்கு?
உன் கல்யாணத்துல உன் பேர பொருத்தி பாரு. கல்யாண கார்டு, கல்யாண கார்டுல நான் எங்கேயும் ஓடிடுவேன் பாரு, ஒளிஞ்சு கிடப்பேன் பாரு கல்யாணம் அன்னைக்கு.
எம்மாடி எம்மா, எப்பா.
சும்மா சொன்ன முட்டி, வாயை மூடிட்டி.
அதானே பார்த்தேன்.
அடிய போடாதியோ கண்ணோல.
என்ன இருக்கு பாருங்க டி, நல்லா இருக்குவா இப்படி?
இது என்னத்த?
ஏ கண்ணு, இது சாம்பிள் போட்டா, இதுல பேரெல்லாம் நம்ம பேர் வரும்.
எப்பா, சாம்பிள்னு தெரியும். இது என்னதுப்பா இது? எப்ப உன் கல்யாண ஆல்பத்துல இது மாதிரி தானே இருந்தது? சரி, நல்லா தான் இருக்கு, மஞ்ச மஞ்சன்னு.
நல்லா தான் மட்டி, சிரிக்காதடி. நல்லா தான் மட்டி இருக்கும். இது என்னதுமா?
ஏ கண்ணு, நாங்க என்ன கண்ணு செய்யறதுக்கு? மாப்பிள்ளை வீட்டாளுவோ இப்படி எடுத்து வச்சிருக்காவ, வேண்டான்னு சொல்லவா முடியும்?
ஏம்மா, நீ சிரிச்சுக்கிட்டு வாய் அப்படி வைக்காத, நீ ஒழுங்கா இரு. சிரிக்க மாதிரியே வச்சிருக்க. இது என்னதுமா? என் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் நீ கொடுக்காதானே செய்வ. நீ என்னதுமா, நல்லாவாமா இருக்கு? இப்பெல்லாம் ப்ரீ வெட்டிங், போஸ்ட் வெட்டிங்னு என்னென்னலாமோ பண்ணிட்டு இருக்க. நீ பழைய பண்டாரம் இன்விடேஷன் எடுத்துட்டு வந்திருக்க. ஏடி, மாப்பிள்ளை வீட்டாளுவ தான் இதை எடுத்து வச்சிருக்காவ. ஏடி, உனக்கு நாங்க 45 ரூபாக்குள்ள கல்யாண கார்டை பார்த்தோம். பார்த்து எல்லாம் சரியாகி செட்டாகி இருக்கும்போது அவிய போன போட்டு உங்க மாப்பிள்ளை சொன்னாரா, இது யாரு மாப்பிள்ளை? கல்யாணம் ஆயிட்டா, கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை கீப்பிள்ளை, சும்மா இருப்பதுக்கோ.
ஏட்டி, நீ கதையை சொல்லிட்டு இல்லாததுக்கு பேசாம இருட்டி.
சரி சரி. அந்த மாப்பிள்ளை தம்பி சொன்னாரா, உங்களுக்கு பைசா செலவு இது பண்ணாதீங்க, மிச்சம் பிடிக்க மாதிரி பண்ணுங்க, கல்யாண செலவு காலை கொண்டு எங்கேயும் விட்டுரும், அதனால ஒரே அழைப்பிதழா அடிப்போம்னு சொன்னாராம். உங்க மாமியார் சரி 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 சரி. அந்த பொம்பளையும் ஒரே கார்டு, இதுக்கு பாதி பைசா தாங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ அது மிட்டி நான் என்ன டீ செய்யறதுக்கு இதுக்கு மேல?
எம்மா, இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாமா? சரி.
சும்மா இருட்டி, அவளை சமாதானப்படுத்த வைக்கலாமா? நல்லா இருக்கு பாரு, இப்ப தொட்டு பாரு, சாஃப்டா இருக்கு. சாஃப்டா இருக்குன்னா வாயில போட்டு திங்கவா போறோம்? சாஃப்டா இருக்கு. சரி விடு, பேசாம விடு.
நல்லா தான் ஏட்டி அக்கா, நல்லா தான் மட்டி இருக்கு. எடி எடி.
தயவு செஞ்சு சும்மா இருங்க.
எடி அக்கா, சத்தியமா நல்லா இருக்குது, தொட்டு கையில வாங்கி பாரு. ஏம்மா, என்னத்தம்மா இது பண்ணிட்டு இருக்க? அவளே கல்யாணம் வேண்டாம் வேண்டாங்க, அவளுக்கு பிடிச்ச மாதிரி வைக்காம இது என்னதுமா?
அவன் என்னத்தை சொல்லி தொலையதுக்கு? ஏடி, ஏ கண்ணு, அது பொம்பளை சரியே இல்லை கண்ணு, எங்களை கிட்டே விட மாட்டேங்குதுவோ, அதுவளே பார்த்து பார்த்து எடுக்குதுவோ.
சரி, என்னத்தையும் பண்ணுங்க. பாவம் எங்க அக்கா, அவளை போட்டு பாடா படுத்தாதியோ.
என்னங்க செய்யறதுக்கு? உங்களுக்கு நல்ல ஜாலியா இருக்குமே. நீர் தான் எசலிக்கிட்டே இருந்தாரு, இவ்வளவு ரூபா கார்டு, இவ்வளவு ரூபா கார்டுன்னு. பார்த்தீங்களா, பணம் மிச்சம் முடிச்சாச்சு, அவளும் அழுதுட்டு போயாச்சு.
ஏட்டி, நீ அம்மட்டி என்ன இழுத்து விடுக, சும்மா இருட்டி. என்ன செய்யணும் யோசிப்போம். வேணா, அவளுக்கு மட்டும் ஒரு 10-20 கார்டு தனியா அடிப்போமா?
10 20னா இன்னும் கூட தொகை கேட்பான். இப்ப இந்த பொம்பளைகிட்ட ஒன்றும் சொல்லதுக்கும் வழி இல்லை. இந்த பிள்ளைய சமாளிச்சு பார்ப்போம்.
எப்பா, இது நான் பிள்ளைகிட்ட போய் பேசிட்டு வரேன். கல்யாணம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாம் நடத்தி முடிச்சிருவாவோப்பா.
ஏங்க, முடிஞ்ச பிள்ளைய வெளியே கூட்டிட்டு போய் பண்டம் கிண்டம் வாங்கிட்டு வீட்டுக்கும் கொண்டு வரோம்.
நீ மூடி சும்மா இரு கொஞ்ச நேரம்.
இது என்னத்த கல்யாண கார்டு? நல்ல பொம்பளையில அது அம்மாச்சி. பேசாம அந்த பொம்பளைகிட்ட சொல்லி இருந்திருக்கணும், நாங்க தனியா அடிக்கணும். மாப்பிள்ளையும் எப்படியாப்பட்ட மாப்பிள்ளைன்னு ஒன்றும் தெரிய மாட்டேன், குழப்பமா இருக்குப்பா.